Aishwarya touch up.
என்னாச்சு?
இவங்க தொட்ட உடனே ஒரு மாதிரி ஷாக் அடிக்குது.
ஐயோ மாமா, வேட்டி அவுத்து விடுங்க மாமா, அசிங்கமா இருக்கு.
வேட்டி இறக்கி விட்டா உன்னைய கொண்டு போயிருவாங்கடி.
உதட்டையும் உதட்டையும் பூட்டிக் கொண்டு ஒரு யுகம் முடித்து திற அன்பா.
எப்படி ரொம்பவே நல்லா இருக்கு.
இந்த வீடியோ பார்க்குற மக்களே, உங்கள் வீட்டில் குழந்தை இருக்குது, குழந்தையோட ஜட்டியை காணும்னா நேராக இவ வீட்டுக்கு போங்க. ஏன்னா இவ பண்ணுற ரீல்ஸில் எல்லாத்துலேயும் குழந்தைங்க போடுற ஜட்டி தான் போட்டு reels பண்ணுறா. ஒரு வேளை இவ வீட்டில் குழந்தைங்க போடுற ஜட்டி குடோனே இருக்கும் போலயே, அவ்வளோ ஜட்டி வச்சுருக்கா போல. எல்லா ரீல்ஸ்லேயும் ஒரே சைஸில் தான் ஜட்டி போடுற மாதிரி இருக்குது.
முக்கியம் படத்தை பாரு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, சரக்கு வாங்கி தரியா?
பார்த்தா சரக்கு கேப்பா தான் ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறேன். இதையே சரக்கு வச்சு சரக்கு கேக்குறேன்.
என்ன அண்ணன், இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை ஜாக்கிரதை.
இந்த பொண்ணு பார்க்க வர நல்லா இருக்கு, ஆனால் சேர்க்க சரியில்லையே. ஆல்ரெடி புஜின்னு ஒருத்தி நடு ரோட்டில் நிற்கா டோராவை நம்பி. இப்போ நீயும் அவகிட்ட போய் மாட்டிக்கிடாத, அவ்வளோதான் சொல்வேன். நீ ஆட்டம் ஒரு ஆம்பளை பையனுக்கு வாழ்க்கை கொடு. ஆல்ரெடி அவங்க ரெண்டு ஆம்பளை பசங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க. நீ நாட்டம் ஒரு ஆம்பளை பையனுக்கு வாழ்க்கை கொடு.
பங்கு பங்கு பங்கு. நான் ஒரு வாட்டி இங்கிலீஷ்ல திட்டிக்கிறட்டுமா? Please help me, please help me.
தூக்கி வந்து குறிவைத்து தாக்கினால் தோட்டாவில் காதல் வீழுமா?
வரும், ஆனா வராது.
வரும் ஆனா வராது.
செம்மீன்கள் மாட்டுகின்ற வலை கொண்டு வீசினால் விண்மீன்கள் கையில் வருமா?
ஒரு நிமிஷம், நல்லா பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவீங்க? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவீங்க.
இவங்க வந்து ஆண்டியாலோட பொண்ணான்னு சரியா தெரில, என்னன்னாலும் இருந்துட்டு போகட்டும். ஆனால் ஒன்று, அவங்க கிட்ட இருந்து அவ்வளோ பெரிய தொப்பையை அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே மறைச்சி வச்சுக்கிட்டு எப்படி வந்து நிற்கிறாங்க பாருங்க.
மச்சான், சிஸ்டர் அப்படி பார்க்காதடா.
இவன் என் சிஸ்டர்னா அப்ப மீரா
அவளும் உன் சிஸ்டர் தான்டா.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
ஐயோ எப்படி வளர்த்திருக்காங்க.
தாலியே தேவையில்லையா உங்களுக்கு? ஓகே தானே? நீங்கள் யாரும் ஓகே சொல்ல மாட்டீங்கள. நம்ம பசங்களாம் தாலி கட்டாமல் எந்த ஒரு பொண்ணையும் சைட்டே அடிக்க மாட்டானுங்க. அதனால ஓகே இல்லைன்னு சொல்லிடட்டா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
காத்திருக்கணும். எத்தனை நாள் வாத்தியார காத்து இருக்கணும்?
இதை சொல்கிறதுனால நீங்கள் என்னன்னாலும் நினைக்கலாம், இருந்தாலும் நான் சொல்லி தான் ஆகணும். ரீசெண்ட் டேஸில் இன்ஸ்டாவில் இருக்கிற ஒரு தரமான ஃபிகர்னா அது இவங்க தான்.
என் ஆளு என்னடா குறை? அடா தேனடா.
சீனு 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 மானு மானு மானு
ஆடுறா சக்க அரசக்க அரசக்க அரசக்க
கானு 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 குண்டான கண்ணால குத்தாம குத்தா.
பரவாயில்ல, ஊருக்கு போங்க. இங்க ஏரியா பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் முடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க,
இவங்கள நல்லா பாருங்களேன், தலை எவ்வளோ பெருசாக இருக்குது. போக போக அப்படி எல்லாமே சுருங்கிட்டு போகுது, சின்னதாக வந்த மாதிரி இருக்குது. அது இல்லாமல் கையை பாருங்கள், கை வந்து பெருசாக இருக்குது. நான் என்னமோ இவங்க பாடி பில்டர்னு நினச்சேன், ஆனால் அவங்களோட தொப்பையை பாருங்கள், அதை பார்த்தா கண்டிப்பாக பாடி பில்டராக இருக்க வாய்ப்பே இல்லை. அது இல்லாமல் இவங்கள ஆம்பளைன்னு வேற நினச்சேன்.
எப்படி சார் நீங்க வாங்க வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
என்ன பாட்டை நிறுத்திட்டீங்க? பட்டே கலப்ப.
மூவ்மெண்ட் எப்படி இருக்கணும் தெரியுமா? மேன்லியா இருக்கணும். பாக்குறீங்களா? பிரிஸ்பேன் தலையா ஒரு மூமெண்ட்டை போடுறது.
பூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா ராஜா.
நம்ம தவளவாய் அண்ணனுக்கு சூடு சொன்னன்னு ஒன்றுமே கிடையாது போல். ஏன்னா 2 நாளுக்கு முன்னாடி ஒருத்தன் நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்டான். அந்த இடத்துல மட்டும் வேறு யாராட்டும் இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? இதுக்கு மேலே நான் வீடியோ போட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி இருப்பாங்க. ஆனால் நம்ம தவளவாய் என்ன அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் ஒரு காதில் வாங்கிட்டு இன்னொரு காதில் விட்டுட்டு அவர் பாட்டுக்கு வந்து நம்மளை கடுப்பேற்றிட்டு இருக்காரு.
கட்ட போயாச்சு, கட்ட போய்.
நெஞ்சில வம்மா வச்சுட்டு அலையிற.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
இது வந்து ஒரு சாதாரண ஒரு reels தான். அதில் கூட எப்படி திறந்து காமிக்கிறது? இதெல்லாம் கண்டிப்பாக திருந்தியே திருந்தாது. ஓ, எவனோ ஒருத்தன் கெடுத்து வச்சிருக்கான் எல்லா பொண்ணுங்களையும். திறந்து காமிச்சா தான் அங்கே ட்ரெண்டிங் ஆக முடியும், ஃபேமஸ் ஆக முடியும். நீங்கள் மூடி வச்சிருந்தா ஃபேமஸ் ஆக முடியாது அப்படின்னு எவனோ ஒருத்தன் கெடுத்து வச்சிருக்கான். அவன் மட்டும் கையில் கிடச்சான்.
எவ்வளவு மண்டக்கடா.
என்ன சில திறன चले आर पार दिल के।
இது ஆக்ஷன் மேடம். ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
மூஞ்சியும் முகர கட்டையும் இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில.
நல்ல வேளை மற்றவங்க மாதிரி ட்ரெஸ் மாற்றுறதே ரீல்ஸாக போடலை. அப்புறம் இந்த வீடியோக்கு நீங்களே கமெண்ட் ஏதாட்டும் ஒன்று போட்டுக்கோங்க, ஏன்னா எனக்கு தொண்டை வர சரியில்லை.
சாரி யுவரானர், தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கொண்ட முடி அழக பார்த்து கோயமுத்தூரில கேட்டாக.
என்னடா இவ்வளவு நகை இவ்வளவு பணம் வச்சிருக்க? சரி எல்லாரும் பப்பாதி கொடு. என்ன பாதி பாதி கேட்கிறானே பாக்குறியா? நான் நியாயமான ரவுடி.
ஏ ஐயா, தங்கம் விற்கிற விலைக்கு உடம்பு ஃபுல்லாக தங்கம் போட்டுருக்கு பாருங்களேன். இதெல்லாம் சம்பாதிச்ச மாதிரியே தெரில, எங்கேயோ ஆட்டையை போட்டு வந்த மாதிரி இருக்குது. அது இல்லாமல் அவங்கள பார்க்கும்போது எனக்கு பொம்பளை மாதிரியே தெரில, ஒரு ஆம்பளை வந்து reels பண்ணுற மாதிரியே இருக்குது.
இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ.
சொல்லி நிறுத்துக்கலண்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறான். நிறுத்துற அவனை பைத்தியக்கார எதுக்குடா வரீங்களா?
கண்ணால் என்னை சிலை வழி.
டேய், என் மூளை கிட்ட போல, என் முட்டை போல, என் மகடா மகடா மகடா, டேய் உன்னாலடா.
கல்லில் பூக்கும் மலர்.
போடா அப்படி போடா.
யாருங்க ஒரு சாக போகிற வயசில் சாங்குக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அது இல்லாமல் பின்னாடி வேற பொண்ணு இருக்குது, அதை வேற பார்க்காம மறைச்சிட்டு இருக்காரு. ஐயோ பெருசு தள்ளி போயா, அந்த பொண்ணை நாங்களாட்டம் பார்க்கணும், தள்ளி போயா அங்கே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.